நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ஏற்றுமதி நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. இன்றைக்கு ஒன்றிய அரசு அதிகமான பங்கை வகிக்கிறது.
அமெரிக்க வரி விதிப்பால் தமிழக ஏற்றுமதியாளர்கள் பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளதாக கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த அமெரிக்க ஏற்றுமதியாளர்கள் எதிர்கொண்டுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மத்திய அரசை வலியுறுத்துமாறு முதல்வரை சந்தித்து கோரிக்கை விடுத்த ஈஸ்வரன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். இந்தியாவில் இருபத்தி ஏழு சதவீதம் ஜவுளி ஏற்றுமதி தமிழகத்தை சார்ந்துள்ளதாகவும் தமிழகத்தில் இருந்து ஜவுளி இறக்குமதி செய்யும் ஆர்டர்களை அமெரிக்க நிறுவனங்கள் கைவிட்டுவிட்டன என அவர் தெரிவித்தார்.
அமெரிக்காவினுடைய ஐம்பது சதவீத கூடுதல் வரி விதிப்பின் காரணமாக ஏற்றுமதி நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கின்றது. இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கான பாதிப்பு அதிகமாக இருக்கின்றது. அனைத்து ஏற்றுமதி சங்கங்களின் சார்பாகவும் அந்த சங்க நிர்வாகிகளோடு முதலமைச்சரை சந்தித்திருக்கின்றோம். குறிப்பாக ஏற்றுமதி என்றாலே இன்றைக்கு ஒன்றிய அரசு அதிகமான பங்கை வகிக்கிறது. அதிகமான வரி வசூல் ஏற்றுமதி நிறுவனங்களிலிருந்து இன்றைக்கு ஒன்றிய அரசுக்கு செல்லுகிறது. அப்போ ஒன்றிய அரசு ஏற்றுமதி நிறுவனங்களை கவனித்துக் கொள்ள வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. அதை முதலமைச்சர் வலியுறுத்துவதாக இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.